மீனத்தில், மேஷத்தில், மிதுனத்தில், கடகத்தில், கன்னியில், விருச்சிகத்தில், தனுசுல இங்கெல்லாம் குரு இருந்தால் உங்கள் ஜாதகத்தை பாருங்க, கண்டிப்பாக பணம் உங்கள் கைக்கு வரும், கட்டு கட்டாக வரும் வாழ்க்கையில். அதே குரு தசை வந்தால், குரு அந்திரம் வந்தாலும், குரு புத்தி வந்தாலும் பிரமாதமாக இருப்பீங்க. அது கேரண்டியாக சொல்லுவேன். ஆமாம், காரணம் ஏன்னா குரு சாதாரணமான ஒன்றும் இல்லை. இப்போ என் கையில் ஜோசியம் பார்த்தவர் ஏதோ சொல்கிறாரு, பா எனக்கு அவர் தான் என் குரு, எது இருந்தாலும் அவர் தான் போய் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லுவார். அவர் தான் ஏன் செவ்வாய், அவர் தான் ஏன் சூரியன், அவர் தான் ஏன் சந்திரன், அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. எனக்கு குருநாதர் அவர் தான்ப்பா, எதுனா இருந்தால் அவர் தான் கன்சல்ட் பண்ணுவேன், இல்லை ஃபோன்லேயாவது கேட்பேன். அந்த மாதிரி குருக்கு முக்கியத்துவம். அந்த குரு சரியில்லைன்னா ஒன்றும் நடக்காது, சாதாரணமாக போவோம் வாழ்க்கை. ஆமாம், இல்லற வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா குரு நல்லா இருக்கணும். குரு நல்லா இருந்தால் இல்லற வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த காலத்திலேயே அரசனுடைய பிள்ளைகள் எங்கே போவோம்? குருகுலவாசம். ஆமாம், அங்கே தான் அனுப்புவார். அரண்மனையில் பசங்களை உட்கார வச்சுக்கின்னு கூப்பிட்றா வாத்தியாருங்களை கூப்பிட்றா குரு என்ன மாட்டார். குருகுலவாசம், கல்வி கற்பிக்கும் இடம், அதுக்கு தான் குருகுலவாசம். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்? ஸ்கூலுக்கு நம்ம பசங்களை அனுப்புகிறோம், பேரன் பேத்திங்களை அனுப்புகிறோம். ஏன்? கல்வி கற்பிக்கும் இடம், அதுதான் குருகுலவாசம். கற்பிக்கிறது யாரு? குரு. ஜாதகத்தில் குரு நல்லா இருந்தா அவங்க குருநாதர். ஆமாம், அவங்க தான் பெரிய வாத்தியார், நிச்சயமாக நான் சொல்லுவேன். அந்த மாதிரி பணத்துக்கு, கல்விக்கு போதிப்பதற்கு, முக்கியமாக சில யோசனைகள் சொல்லுவதற்கு, பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு அவர்கள் தேவை. அந்த அளவுக்கு குரு பிரமாதமாக செய்யும். குரு சரியில்லைன்னா ஒன்றும் நடக்காது ஜாதகத்தில். என் அனுபவத்தில் நான் பார்த்தது. இப்போ மீனத்தில் இங்கே குரு வந்து ஆட்சி, இங்கேயும் மேஷத்துலேயும் அந்த வீட்டுக்கு தனத்தில், இங்கே மிதுனத்தில். ஏன் இங்கே போட்டேன் அப்படின்னா குரு பார்வை அஞ்சு ஏழு ஒம்பது. மிதுனத்தில் இருக்கிற குரு நேராக ஏழாம் பார்வை. அதே நேரத்தில் குரு இங்கே இருந்து அஞ்சாம் பார்வை இங்கே பார்க்கும். ரெண்டாவது ரெண்டாவது கடகத்தில்.